நண்பர்களுக்கு வணக்கம். லாஸ்ட் குரூப் 2 2A exam இப்போதான் நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி செப்டம்பர் 28ல இந்த எக்ஸாம் எழுதிட்டு வந்தோம். ஓகேங்களா? இது எழுதிட்டு வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும், புத்தகத்துல இருந்து கேள்விகள் வந்ததா இல்லையா, அடுத்து வரப்போற எக்ஸாமுக்கு நம்ம புக்கை படிக்கணுமா வேண்டாமா, ஓகேங்களா, கட்டாயம் புக்கை படிச்சே ஆகணுமா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருந்திருக்கும். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, புத்தகத்திலிருந்து டைரக்டா கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? நம்ம படிச்சு புரிஞ்சு அதை வச்சு ஆன்சர் பண்ற கொஸ்டின் இல்ல, டைரக்டா புத்தகத்திலே அந்த வரியே இடம் பெற்றிருக்கிற எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து இந்த குரூப் எக்ஸாம்ல இடம் பெற்றிருந்தது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ நீங்க முழுமையா பாத்தீங்கன்னா அடுத்து வரப்போற எக்ஸாமுக்கு நீங்க புக்கை படிக்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு நீங்க வரலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு போவோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு பொறுத்துக. ஓகேங்களா? இது 10ஆம் வகுப்பு 10th new புக்ல ஃபர்ஸ்ட் லெசன்லயே இந்த ஒரு டேட்டா இருந்திருக்கும். ஓகேங்களா? இந்த ஒரு டேட்டா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பாருங்க, தட்டு, சோளத்தட்டு, கம்பந்தட்டு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டுக்கு 3. அடுத்ததா கழி, கழினா கரும்போட அடி 3 4. அடுத்ததா கழை, கழைனா மூங்கிலோட அடி 2. ஓகேங்களா? அடுத்ததா அடி, அடி என்பது புலி வேம்பு. அப்போ 3 4 2 1 ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? இதுதான் சரியான விடை. நிறைய நண்பர்கள் ஒரு சில ஓகேங்களா பிரைவேட் கீஸ்ல மாத்தி மாத்தி ஆன்சர் சொல்றாங்க. யாரும் எதையும் நம்பாதீங்க. TNPSC அபிஷியலா என்ன சொல்றாங்களோ அதுதான் கீ. ஓகேங்களா? ஸோ நிறைய சோர்ஸ்ல நிறைய இருக்கும். பட் அவங்க எந்த சோர்ஸை வச்சு கொஸ்டின் எடுத்தாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஓகேங்களா? ஸோ அந்த சோர்ஸ்ல என்ன கீ இருக்கோ அதுதான் அவங்க TNPSC கீயா கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி TNPSC அபிஷியலா கீ வந்ததுக்கு அப்புறம் நீங்க செக் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போற கொஸ்டின் எல்லாமே இதுக்கு இதுதான் ஆன்சர்னு நம்மளால 100% ஷுவரா சொல்ல முடியும். ஏன்னா புத்தகத்துல அதே வரி, ஓகேங்களா, அந்த லைனே இடம்பெற்றிருக்கிற கொஸ்டினை தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இதை பார்த்தாச்சு. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, யானையோட ஒளிமரபு. நம்ம படிக்கும்போது நினைச்சிருப்போம் இதெல்லாம் ஈஸியா இருக்கே, இதெல்லாம் இங்க கொஸ்டினா கேட்க போறாங்க அப்படின்னு நினைச்ச கொஸ்டின்லாம் லாஸ்ட் குரூப் 2 எக்ஸாம்ல இடம்பெற்றிருந்தது. ஓகேங்களா? யானையோடைய ஒளிமரபு. ஓகேங்களா? யானையோடைய ஒளிமரபு என்ன? பிளிரும். 8th Tamil புக்ல இந்த டேட்டா இருக்கு. ஓகேங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி பிளிரும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்ததா பாருங்க, ஒற்று பிழையை சரி செய்க. இந்த கொஸ்டின் நம்ம சந்தி பிழை. ஓகேங்களா? இந்த கொஸ்டினை 10th old புக்ல பாருங்க, 10th old புக்ல வள்ளலார் லெசன் ஒண்ணு இருக்கும். அதுல இருக்கிற சந்திப்பிழை அப்படியே பாருங்க, வள்ளலார் அருளிய வழிகளை கடைபிடித்து ஒழுகினால் மனிதநேயம் மலரும். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா 10th old புக்ல இருந்தும் கொஸ்டின் எடுத்திருக்காங்க. ஏன்னா கரெக்டா இந்த ஸ்டேட்மெண்ட்டே அவங்க எடுத்திருக்காங்கன்னா கண்டிப்பா அது 10ஆம் வகுப்பு புக்கை ரெஃபர் பண்ணி தான் இந்த கொஸ்டின் எடுத்திருக்காங்க. அதுவும் பாருங்க, புத்தகத்திலே சந்திப்பிழை நீக்கி எழுதுங்கன்னு தான் இந்த டாபிக்கே இருக்கு. ஓகேங்களா? சோ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா இதுல கொடுத்துருக்கிற அதே கொஸ்டினை அப்படியே எடுத்திருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ 10th old புக்கையும் நம்ம படிக்க வேண்டியது அவசியம்னு புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்குன்னு புக்கு மொத்தத்தையும் உட்காந்து படிக்க தேவையில்ல. சிலபஸ்ல என்னென்ன நம்ம கொடுத்துருக்காங்களோ 10th புக்கில் கவர் ஆகுது ஓல்டு புக்கில், அதையும் நம்ம படிக்கணும். ஏன்னா ஓல்டு புக்லையும் கொஸ்டினை கவர் பண்ணியிருக்காங்க.
ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டினை பத்தி நம்ம சொல்லியே ஆகணும். பிழையற்ற தொடரை தேர்க. நீங்க தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஓகேங்களா நிறைய எக்ஸாம்ஸ்க்கு நடந்திருக்கும். அந்த கொஸ்டின்லாம் பார்த்துருந்தீங்கன்னா இந்த கொஸ்டினை ஓகேங்களா ஒரு 2 வருஷத்துல 10-15 முறை நீங்க பார்த்துருக்கலாம். ஓகேங்களா? இது ப்ரீவியஸா ஓகேங்களா எக்ஸாம்ல கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின். நிறைய எக்ஸாம்ஸ்ல இந்த கொஸ்டின் கேட்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுக்கள் குவிந்தன, தொண்டர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். ஓகேங்களா? நிறைய முறை நம்மளே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் போடும்போது நிறைய முறை இந்த கொஸ்டினை பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இருந்தும் இந்த முறை இந்த கேள்வி வந்துருந்துச்சு. ஓகேங்களா? எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. இது ப்ரீவியஸா ஓகேங்களா ப்ரீவியஸ் இயர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல கேட்கப்பட்ட கொஸ்டின். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல நிறைய முறை இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. மோந்து பார்த்தால் வாடிவிடும் அனிச்ச மலர், என்ன செய்தால் வாடுவர் விருந்தினர். ஓகேங்களா? 6th term 2ல ஓகேங்களா நியூ புக்ல மோப்பக்குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக்குழையும் இருந்து. ஓகேங்களா? அதே திருக்குறள் டாபிக்ல இருந்து தான் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்படியே பாருங்க. மோந்து பார்த்தால் அனிச்ச மலர் வாடிவிடும், நம் முகம் மாறினாலே விருந்தினர் உள்ளம் மாறிவிடும். பாருங்க. அப்போ முகம் தெரிந்து திருக்குறள்ல இருந்து கொஸ்டின் எடுத்திருக்காங்க. பாருங்க, முகம் தெரிந்து நோக்கினால். அப்போ மோந்து பார்த்தால் வாடிவிடும், அனிச்ச மலர் என்ன செய்தால் வாடும்னா முகம் தெரிந்து ஓகேங்களா என்ன செய்தால் வாடுவர் விருந்தினர், முகம் தெரிந்து நோக்கினால். ஓகேங்களா? இதுவும் 6th book term 2ல இருந்து இந்த கேள்வி எடுத்திருக்காங்க. அடுத்ததா பாருங்க, 6th old புக்ல ஓகேங்களா 6th old புக்ல உவேசா பத்தி ஓகேங்களா ஒரு லெசனே இருக்கும். அந்த லெசனை தயவு செஞ்சு எல்லாரும் படிச்சு வச்சுக்கோங்க. நிறைய முறை கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆகுது அந்த லெசன்ல இருந்து. ஓகேங்களா? உவேசா உங்களை சாமிநாதரின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் என்னன்னா என் சரிதம். ஓகேங்களா? Option C. இது புத்தகத்துல இருக்கிற அப்படியே டேட்டாவை அப்படியே கேட்டிருக்காங்க. அடுத்ததா பெருஞ்சித்திரனாரால் நடத்தப்பட்ட இதழை தெரிக. பாருங்க, ஓல்டு புக்ல இருக்கு, நியூ புக்லயும் கண்டென்ட் இருக்கு. இன்னொன்னு நீங்க கவனிக்கணும், புக்குல இருந்தே அவங்க கேள்வி கேட்டாலும் சிலபஸ்ல என்ன இருக்கோ அதை தான் கேட்டிருக்காங்க. வள வளன்னு சிலபஸ்ல இல்லாத நபர்களையோ இல்லாத டாபிக்கையோ படிக்கிறது சுத்தமா வேஸ்ட். ஓகேங்களா? அந்த சிலபஸ்ல தவறாகிறாங்களா? இப்ப பெருஞ்சித்திரனார் ஓல்டு புக்ல இருக்கிறாருன்னா அதையும் நம்ம படிக்கணும், புது புக்ல இருக்கிற கண்டென்ட்டையும் படிக்கணும். அவங்க எங்க இருந்து வேணாலும் அந்த டாபிக் கொஸ்டின் எடுக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, பெருஞ்சித்திரனாரால் நடத்தப்படாத இதழ். ஓகேங்களா? நடத்தப்படாத இதழ். அவரு நடத்தின இதழ் என்னன்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். இதுல தேசபக்தன் என்பது அவர் நடத்தின இதழ் இல்லை. ஓகேங்களா? இது 6th new book term 1ல இருக்கிற கொஸ்டின். அடுத்ததா அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடவி என்றும் சொல்லின் பொருள். ஓகேங்களா? சுரதா அவருடைய காடு இருக்கும் 7ஆம் வகுப்பு ஓகேங்களா 7th term 1ல. ஓகேங்களா? அது கீழே கொடுத்துருப்பாங்க காட்டை குறிக்கும் வேறு பெயர்ல. அதுல அடவி அப்படின்னா என்னன்னா காட்டை குறிக்கும்.
ஓகேங்களா? இது மேக்சிமம் 100% எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆன்சரா தான் இந்த கொஸ்டின் இருக்கும், ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்தா பாருங்க, உதகை என்ற மருவு சொல்லின் ஊர் பெயர் என்ன? ஓகேங்களா? 10th book. ஓகேங்களா? நிறைய பேருக்கு 10th புக்ல இந்த டேட்டா இருக்கிறதே தெரியாது. ஓகேங்களா? 10th book, அதுக்கு தான் பேஜ் நம்பரோட போட்டிருக்கேன். 10th book page number 181ல ஊர் பெயர்களோட நியூ புக்கு தான். ஊர் பெயரோட மருவுல பாருங்க, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, உதகமண்டலம், கோயம்புத்தூர், நாகப்பட்டினம், புதுச்சேரி, கும்பகோணம், திருநெல்வேலி, மன்னார்குடி, மயிலாப்பூர், சைதாப்பேட்டை. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மருவு பெயர்லாம் நம்மளை கண்டுபிடிச்சி எழுத சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு தஞ்சாவூருக்கு தஞ்சைன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுவும் கூட புத்தகத்துல இருக்கிற டேட்டா தான். ஓகேங்களா? இதுவும் 10th புக்ல இருந்து தான் கேட்கறதுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம அப்படி கூட இந்த டேட்டாவை எடுத்துக்கலாம். நார்மலாகவும் கேட்டிருக்கலாம், பட் இந்த டேட்டா புக்லயும் இருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, தொல்காப்பியர் குறிப்பிடும் உவன், உவல், உவர், உது, உவை என்பன. ஓகேங்களா? எதுன்னு பார்த்தோம்னா புத்தகத்திலே இருக்கும், சுட்டு எழுத்து வினா எழுத்து டாபிக்ல. ஓகேங்களா? 6th term 2ல உது உவன். ஓகேங்களா? அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையே இருப்பதை சுட்டிக்காட்ட ஊ என்ற சுட்டு எழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? இது என்ன சுட்டுனா இடைநிலை சுட்டு. ஓகேங்களா? ஏன்னா இடையில் இருப்பதை சுட்டுவதற்காக, அதனால இது என்ன சுட்டு? இடைநிலை சுட்டு. இதுவும் புத்தகத்துல இந்த உது உவன் அப்படியே இருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, எதிர் சொல். பாருங்க, இந்த அளவுக்கு எளிமையா நம்ம டெஸ்ட் சீரீஸ்ல டெஸ்ட் பேட்ச்ல கூட பார்த்தோம்னா என்ன இந்த அளவுக்குலாம் கொஸ்டின் எடுக்கிறாங்களே, இவ்வளவு எளிமையா கொஸ்டின் எடுக்கிறாங்களேன்னு நம்ம நினைச்சிருப்போம். பட் டிஎன்பிசிலே பாருங்க, 6th term 1ல ஓகேங்களா இருக்கிற அந்த அறிவியல் ஆத்திச்சூடி இருக்கும், அதுக்கு அப்படியே கீழே இருக்கிற அந்த டாபிக்ல இருக்கிற ஒரு பொறுத்துக. ஓகேங்களா? எதிர் சொல்ல பொருத்துற மாதிரி 6th term 1ல. ஓகேங்களா? அணுகு, விலகு. ஓகேங்களா? ஐயம், என்ன ஒரு தெளிவு, ஊக்கம், சோர்வு, உண்மை, பொய்மை. ஓகேங்களா? அப்படியே இந்த டேட்டாவை அப்படியே எதிர் சொல் கொஸ்டினை புக் பேக் கொஸ்டின், இத்தனைக்கும் நல்லா கவனிக்கணும், புக் பேக் கொஸ்டின் இது அப்படியே எடுத்து கொஸ்டினா வச்சிருக்கிறாங்க 6th term 1. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 10th new புக்ல கூற்று காரணம் திருப்புகழில் அருணகிரிநாதர் தப்பாட்ட இசை குறித்து பதிவு செய்துள்ளார். ஆமாம், இங்க பாருங்க, தப்பு என பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. உங்களை திருப்புகழ்ல இந்த தப்பாட்டத்தை பத்தி அருணகிரிநாதர் தப்பாட்ட இசை குறித்து பதிவு செய்துள்ளார். அப்போ கூற்று கரெக்டு. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, புலியை போன்று. ஓகேங்களா? இதுலயும் புலி ஆட்டத்தை பத்தி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது இந்த டேட்டாவும் எங்க இருக்குன்னா 10th new புக்ல ஓல்டு எடிஷன். நீங்க புது எடிஷன் இப்போ டவுன்லோட் பண்ணீங்கன்னா இந்த நிகழ்கலை அப்படின்ற லெசனே இருக்காது. ஓகேங்களா? அதனாலதான் நிறைய பேர் என்ன ஓல்டு எடிஷன் படிக்க சொல்றது. ஓகேங்களா? ஏன்னா நிறைய லெசன் நீங்க 11th போனா கூட சித்தர் உலகம்னு ஒரு லெசன் இருக்கும். இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸ்ல அது என்னன்னா ஃபர்ஸ்ட் எடிஷன்ல இருந்திருக்கும், அடுத்தடுத்து வந்த எடிஷன்ல அந்த லெசனையும் எடுத்துட்டாங்க. பட் அதுல இருந்து கேள்விகள் நிறைய முறை வந்துருச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்க 10th புக்ல நிகழ்கலை இந்த லெசனை தயவு செஞ்சு நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நாட்டுப்புற கலைகள் சார்ந்த தப்பாட்டம், ஒயிலாட்டம், ஓகேங்களா, பொம்மலாட்டம், தேவராட்டம், இந்த மாதிரி நிறைய ஆட்டங்கள் குறித்து, ஓகேங்களா, நிகழ்கலைகளை குறித்து நிறைய கண்டென்ட் இருக்கும். ஓகேங்களா? இந்த லெசனை நீங்க தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. புதுசா யாராச்சும் படிக்கிறீங்கன்னா 10th book old edition, ஓகேங்களா, ஒரு 2019-20 அந்த எடிஷன்ல கூட பாத்தீங்கன்னா இந்த லெசன் இருக்கும். நிகழ்கலை 10thல மிஸ்ஸே பண்ணக்கூடாத ஒரு லெசன். கண்டிப்பா இதுல இருந்து எப்படி இருந்தாலும் ஒரு கேள்வி கேட்டுடுறாங்க. ஓகேங்களா? அதனால இந்த லெசனை நீங்க மிஸ் பண்ணவே கூடாது. அடுத்ததா பாருங்க, அதே 9th book, ஓகேங்களா, 9th புக்ல ஃபர்ஸ்ட் லெசன்லயே இருக்கும். ஓகேங்களா? தென் திராவிட மொழிகள் பாருங்க, தமிழ், மலையாளம், கன்னடம். இதுல பாருங்க நமக்கு என்ன இருக்கு பாருங்க, தமிழ், கன்னடம், தெலுங்கு இருக்கு, தெலுங்கு கிடையாது. அப்போ தமிழ், கன்னடம், மலையாளம், குடகு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நாலுமே கொடுத்துருக்காங்க, தமிழ், கன்னடம், மலையாளம், குடகு. ஓகேங்களா? அப்போ இது நான்கும் தான் என்னன்னா தென் திராவிட மொழிகள். அப்போ ரெண்டு மட்டும். ஓகேங்களா? அடுத்ததா அடுத்த கொஸ்டினுக்கு போவோம். ஓகேங்களா? இது டைரக்டா புத்தகத்திலிருந்தே எத்தனை கேள்விகள் வந்திருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். அடுத்ததா அன்பிற்குரியவரின் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் டேஷ் என்று அழைப்பர். ஓகேங்களா? இது 6th old புக்ல, ஓகேங்களா, 6th old புக்ல டேர்ம் ஒன்லயே, ஓகேங்களா, 10 திருக்குறள் இருக்கும். அதுல இருக்கிற முதல் திருக்குறளே இதுதான். ஓகேங்களா? அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர். ஓகேங்களா? நிறைய பேருக்கு இந்த இன்னொருமா இந்த இன்னொருமா டவுட் இருந்திருக்கும். அதில் ஆன்சர் என்னன்னா 2 சுழின்னு தான். ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். 6th old புக்ல டேர்ம் ஒன்ல இந்த திருக்குறள் இருக்கு. அடுத்ததா பாருங்க, இளஞ்சி என்ற சொல் எம்மொழி சொல் என்று கண்டறிக. ஓகேங்களா? நீங்க 9thல இந்த ஒரு பாக்ஸ் டேட்டா இருக்கும். அகழி கோட்டையுடைய புறத்தே அகந்தமைக்கப்பட்ட நீரரண், அருவி, ஆழிக்கிணறு, ஆறு, இளஞ்சி. இதுல இந்த வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் இருந்தா கண்டிப்பா இதுக்கு நீங்க தமிழ் சொல் இருந்தா ஆன்சர் போட்டிருப்பீங்க. ஓகேங்களா? இளஞ்சி என்பது என்னன்னா பல வகைக்கு பயன்படும் நீர்த்தேக்கம். ஓகேங்களா? இதுல டைரக்டா இல்ல, பட் இருந்தாலும் இளஞ்சி அப்படின்ற வார்த்தை இந்த ஒரு இதுல நம்மளால குறிப்பிட முடியும். ஓகேங்களா? நீங்க இந்த இதுவை தமிழகத்தின் நீர்நிலைகளோட பெயர்களும் இலக்கமும் இதை நீங்க படிச்சிருந்தால் கண்டிப்பா இதுக்கு நீங்க தமிழ் அப்படின்றதுதான் ஆன்சரா போட்டிருப்பீங்க. ஓகேங்களா? சப்போஸ் இதை நீங்க போடலைன்னா இந்த டாபிக்கை நீங்க நல்லா படிச்சிருக்க மாட்டீங்க. ஓகேங்களா? பாருங்க, அகழி, அருவி, ஆழிக்கிணறு, ஆறு, இளஞ்சி, உரைக்கிணறு, ஊருணி, ஊற்று, ஏரி, கட்டுக்கிணறு, கூட்டை கிணறு, புனர்குளம் எல்லாமே தமிழ் பெயர்கள் தான். ஓகேங்களா? இதுல இருக்கிறது தமிழ் பெயர்கள். ஸோ இளஞ்சி என்பது என்னவாகத்தான் இருக்கும்? தமிழ் சொல்லாகத்தான் இருக்கும். ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின் பாருங்க, பழைய புக் ஓகேங்களா? பழைய புக் இந்த நான்மணி கடிகையெல்லாம் நம்ம புது புக்ல கண்டென்ட் இல்லை, சிறப்பு தமிழ்லையும் கூட கொஞ்சம் கண்டென்ட் தான் இருக்கு ஓகேங்களா? அவங்க அந்த அளவுக்கு போல என்ன பண்ணிட்டாங்கன்னா ஓல்டு புக்ல உங்களை 6th old book term 1ல நான்மணி கடிகை அப்படியே பாடல் வரி எடுத்து வச்சிட்டாங்க. மனைக்கு விளக்கும் இடவார் மடவார் மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் யாரோட இடம்பெற்ற நீதி நூல் என்னன்னு கேட்டுட்டாங்க. என்னது? நான்மணி கடிகை. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. 7th old புக்ல ஓகேங்களா? 7th old புக்ல இருக்கிற டேட்டா டேர்ம் 1ல இருக்கு. ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் எது? பாருங்க, ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை எந்த நூலு? முதுமொழி காஞ்சி. அப்ப ஆன்சர் என்ன? முதுமொழி காஞ்சி. இதுவும் 7th old book. அடுத்ததா பாருங்க, ஏலாதியில் கூறப்பட்டுள்ள சமணத்திற்கே உரிய அறக்கருத்து என்னன்னா கொல்லாமை. பாருங்க, சமண சமயத்திற்கே உரிய டேஷ் ஓகேங்களா, கொல்லாமை முதலிய உயரிய அறக்கருத்துக்களை ஏலாதியில் வலியுறுத்தி கூறுகிறார் ஓகேங்களா கணிமேதாவியர். அப்போ ஆன்சர் என்ன வரும்? கொல்லாமை. ஓகேங்களா? 10th old book ஓகேங்களா? 10th புக்ல இருந்தும் ஓகேங்களா 6th book 7th புக்ல இருந்து கூட ஓல்டு புக்ல கொஸ்டின் வந்திருக்கு ஓகேங்களா? நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா புக்கில் நம்ம சிலபஸ்ல என்னென்ன கவர் ஆகுதோ நியூ புக்காக இருந்தாலும் சரி ஓல்டு புக்காக இருந்தாலும் சரி படிக்க வேண்டியது கட்டாயம் ஓகேங்களா? புக் இல்லாம நம்மளால பேசிக் ஃபவுண்டேஷன் இல்லாம நம்மளால இந்த தேர்வை அணுக முடியாது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. ஓகேங்களா? பாருங்க, அப்படியே வானம் முன்றிய மதலை போல ஓகேங்களா இந்த ஒரு பாடல். இதுல 7th term 2ல ஓகேங்களா 7th term 2ல கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதிய பாடல். பாருங்க, உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை ஓகேங்களா? 7th term 2 ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இங்க வெறும் உருத்திரங்கண்ணனார்னு கொடுத்திருக்காங்க ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? உருத்திரங்கண்ணனார். அடுத்த கொஸ்டின், பிறமொழி சொல்லை தேர்ந்தெடு ஓகேங்களா? நீங்க 11th புக்ல ஃபர்ஸ்ட் லெசன்லயே ஓகேங்களா 7th book sorry 11th book first இயர்லயே ஓகேங்களா பிறமொழி சொல்லை ஓகேங்களா பிறமொழி சொல்லை தமிழாக்கம் செய்க. அதுல ஃபர்ஸ்ட் வார்த்தையே என்னதான் இருக்கும்? வாடகை தான் இருக்கும். அப்போ வாடகை என்பது என்ன சொல்? பிறமொழி சொல் ஓகேங்களா? வாடகை என்பது என்ன சொல்? பிறமொழி சொல். வாடகைக்கு தமிழ் சொல் என்னன்னா குடிக்கூலி ஓகேங்களா? குடியிருக்கிறதுக்கு நம்ம கொடுக்குற கூலி. இது கூட நம்ம வீடியோ போட்டிருக்கோம் பிறமொழி சொல்ல இந்த பாக்ஸ் டேட்டா ஓகேங்களா? இது மொத்தத்துக்கும் நம்ம தமிழாக்கம் பண்ணி கூட போட்டிருக்கோம். ஸோ வாடகை என்பது என்னன்னா பிறமொழி சொல் ஓகேங்களா? 11th book first டேர்ம்ல ஓகேங்களா சாரி ஃபர்ஸ்ட் இயர்லயே இருக்கும் இந்த டேட்டா. பிறமொழி சொல்லை தேர்ந்தெடு எதுன்னு பார்த்தோம்னா வாடகை. வாடகை என்பது என்ன சொல்? பிறமொழி சொல். 11th book first இயர்லயே இந்த டேட்டா இருக்கும். அதை பார்த்துருந்தீங்கன்னா ஈஸியா ஓகேங்களா நீங்க யோசிக்காம இதுக்கு வாடகை தான் பிறமொழி சொல் அப்படின்றத எளிமையா நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கலாம்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, 6th term 2. ஓகேங்களா? 6th term 1ல நம்ம ஒரு திருக்குறள் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? அதே மாதிரி 6th term 2ல ஓகேங்களா இந்த திருக்குறள் என்ன பண்ணிட்டாங்க, மாத்தி மாத்தி ஓகேங்களா மிஸ் மேட்சா கொடுத்துட்டாங்க. நம்ம அதை மேட்ச் பண்ணி திருக்குறளா மாத்தணும். ஓகேங்களா? பாருங்க, சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனிலா சொல். ஓகேங்களா? அப்போ 6th term 2ல இந்த திருக்குறள் இருக்கு. ஓகேங்களா? நியூ புக்ல இல்ல, ஓல்டு புக்ல இருக்கு. நம்ம சிலபஸ்ல எங்கெங்க என்னென்ன கவர் ஆகுதோ அது மொத்தத்தையும் நம்ம என்ன பண்ணணும், படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, சிறிய கடிதம் இத்தொடரின் எச்ச வகையை கண்டறிக. 8th term 3 ஓகேங்களா? 8th standard new புக்ல டேர்ம் 3ல பாருங்க, சிறிய கடிதம் இத்தொடரில் உள்ள சிறிய என்னும் சொல்லின் செயலையோ காலத்தையோ அறிய முடியவில்லை. ஓகேங்களா? சிறியன்றதை வச்சு நம்மளால காலத்தை அறிய முடியாது, பண்பினை மட்டும்தான் குறிப்பாக அறிய முடிகிறது. இவ்வாறு செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் காட்டும் பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம். அப்ப ஆன்சர் என்ன? குறிப்பு பெயரெச்சம். ஓகேங்களா? புத்தகத்துல அப்படியே அந்த லைன் இருக்கு. ஓகேங்களா? நம்ம இப்ப பாக்குறது எல்லாமே புத்தகத்துல கீவேர்டாவோ அல்லது ஸ்டேட்மெண்டாவோ இருக்கிற டேட்டாஸ். ஓகேங்களா? அப்ப சிறிய கடிதம் என்பது 8th book term 3ல இந்த டேட்டா இருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 6th book old புக்ல டேர்ம் 1ல நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு திருக்குறள் பார்த்தோங்களா, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். ஓகேங்களா? புன்கண்ணீர். அதுக்கு அடுத்த திருக்குறளே இது பாருங்க, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையவர் என்பும் உரியர் பிறர்க்கு. ஓகேங்களா? பாருங்க, அன்பு இருப்பதுதான் உயிருள்ள உடல், அன்பு இல்லாதது உயிரற்ற உடல், அன்பு உடையவர்கள் தம் உடலும் பிறர்க்கே என்பர். பாருங்க, அன்புடையவர் தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்துமே என்னன்னு சொல்லுவாங்க, பிறர்க்குன்னு தான் சொல்லுவாங்க, உடல் மட்டும் அல்ல. ஓகேங்களா? கொஸ்டின்ல தவறான ஒன்றை கேட்டிருக்காங்க. அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கே என்பர். ஓகேங்களா? பாருங்க, அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டுமே உரியது என்று எண்ணுவர். அப்ப 4வது கரெக்டு, ரெண்டாவது கரெக்டு, ஒன்னாவதும் கரெக்ட். அப்ப ஆன்சர் என்னவா தான் இருக்குன்னா தவறானது மூணாவது மட்டும் தான் இருக்கும். ஓகேங்களா? மூணாவது மட்டும்தான் இருக்கும். அன்புடையவர்கள் தம் உடலும் பிறர்க்கே என்பர். ஓகேங்களா? உடல் மட்டும் இல்ல, உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்துமே என்னன்னு சொல்லுவாங்களா, என்னன்னு சொல்லுவாங்க, பிறர்க்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆன்சர் என்னவா தான் இருக்கும்னா ஆப்ஷன் சி. ஓகேங்களா? 3 மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? அன்பு இருப்பதுதான் உயிருள்ள உடல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கண்ணதாசன் குறித்த பின்வரும் கூற்றுகளில் சரியானவற்றை தேர்ந்தெடு. 10th standard இயல் 8ல கண்ணதாசன் அவர் எழுதின ஒரு பாடல் இருக்கும். ஓகேங்களா? அந்த பாடலுக்கு கீழே அவருடைய நூல்வெளி கொடுத்திருப்பாங்க. அதுல இருக்கிற அப்படியே டேட்டா அப்படியே எடுத்து வச்சுட்டாங்க பாருங்க. 1949ஆம் ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியர் ஆனார். ஓகேங்களா? பாருங்க, 1949ல கலங்காதிரு மனமே திரைப்பட பாடல். அப்படியே பாருங்க, புக்கில் இருந்து அப்படியே இந்த பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காங்க. அடுத்து பாருங்க, இயேசு காவியம் என்னும் நூலுக்காக சாகித்ய academy விருது பெற்றார். ஓகேங்களா? எதுக்கு? சேரமான் காதலி. ஓகேங்களா? சேரமான் காதலி என்னும் புதினத்திற்கு தான் சாகித்ய academy வாங்கினார். அப்ப ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. இவர் கவியரசு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். இது கரெக்ட். அப்போ 1 மற்றும் 3 சரி. ஓகேங்களா? ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஓகேங்களா? இது எங்க இருக்கு? 10th standard new புக்ல இயல் 8ல இருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 6th term 3ல வேலு நாச்சியார் கற்றறிந்த மொழிகள் இங்க கொடுத்துருப்பாங்க. ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. ஓகேங்களா? தமிழ் மட்டுமல்லாமல் உருது, ஆங்கிலம், பிரெஞ்சு. ஓகேங்களா? தமிழ், ஆங்கிலம், உருது, பிரெஞ்சு. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். புத்தகத்துல டைரக்டா இடம்பெற்ற கேள்விகள் இதுதான். ஓகேங்களா? நம்ம இருக்கிற நாலேஜ், புக்ல படிச்ச நாலேஜ் வச்சு ஆன்சர் பண்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருந்திருக்கும். பட் புத்தகத்திலிருந்து டைரக்டா மொத்தமா இந்த குரூப் 2 எக்ஸாம்ல எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தமா 24 கேள்விகள் வந்திருக்கு. ஓகேங்களா? மொத்தமா 100 கேள்வியில, ஓகேங்களா, 100 கேள்வியில 24 கேள்விகள் புக்கில் இருந்து டைரக்டாக கேட்கப்பட்ட கேள்விகள். ஓகேங்களா? நீங்க புக்கை படிச்சிருந்தீங்கன்னா இந்த 24 கேள்விக்கும் கண்டிப்பா உங்களால ஷுவரா இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால ஆன்சர் பண்ணிருக்க முடியும். ஓகேங்களா? இன்னொன்னு கவனிக்கணும், புக்கிலையும் சரி சிலபஸ்ல இருக்கிற டாபிக்ல இருந்து தான் கேள்வி வந்திருக்கு. சிலபஸை தாண்டி அவங்க எங்கேயும் போகல. ஓகேங்களா? ஸோ டைரக்டா கிட்டத்தட்ட கால்வாசி, ஓகேங்களா, கால்வாசி 25 கேள்விகள் கிட்ட புத்தகத்திலிருந்து கேள்விகள் வந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போற வீடியோல புத்தகத்தில் இருக்கிற நாலேஜை வச்சு ஆன்சர் பண்ற மாதிரி எத்தனை கொஸ்டின்ஸ் வந்திருக்கு அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகேங்களா? அதற்கு முன்னாடி இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம புக்கை படிக்க வேண்டியது கட்டாயம். புத்தகத்துல அதே மாதிரி எல்லாத்தையும் படிக்க வேண்டியது கட்டாயம் அல்ல. சிலபஸ்ல அந்த டாபிக் இருக்குன்னா படிக்கணும். கண்ணதாசன் இருக்காருன்னா படிக்கணும், உவேசானா படிக்கணும். ஓகேங்களா? பெருஞ்சித்திரனார்னா படிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இலக்கணம் பார்த்தோம் அப்படிதான். ஓகேங்களா? எது எது இருக்கோ, ஓகேங்களா, மரபு பெயர் இருக்கோ அதை படிச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி மரபு தொடர் இருக்குன்னா அதை படிச்சுக்கணும். இது மாதிரி எது எது புத்தகத்துல இருக்கோ அதெல்லாம் படிச்சா 100 கேள்விகளை கிட்டத்தட்ட கால்வாசி 24 கேள்விகள் கிட்ட நம்மளால டைரக்டா, ஓகேங்களா, டைரக்டா 24 கேள்விகளுக்கு நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் வந்திருக்கும் இந்த குரூப் 2 எக்ஸாமை பத்தி. தமிழ்ல ஒரு நாலேஜுக்கு வந்திருக்கும் உங்களுக்கு இப்போ. ஓகேங்களா? ஒரு முடிவுக்கு உங்களாலையும் வர முடியும். ஸோ புக்கையும் நம்ம படிக்கணும், படிக்க கூடாம ஸ்கிப் பண்ணக்கூடியது அல்ல. ஓகேங்களா? புக்கு நம்ம ஸ்கிப்லாம் பண்ணக்கூடாது, கட்டாயம் படிக்கணும். ஆனா எதை படிக்கணுமோ அதை மட்டும் படிக்கணும். எல்லாத்தையும் உட்காந்து துணை பாடத்துல இருந்து எல்லாத்தையுமே உட்காந்து படிச்சுட்டு மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நம்ம கண்டென்ட் சிலபஸ்ல இருந்தா கட்டாயமா அதை நம்ம படிச்சே ஆகணும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த வீடியோல நம்ம இந்த சிலபஸை வச்சு, ஓகேங்களா, இந்த புக்கு கண்டென்ட், ஓகேங்களா? புக்கு கண்டென்ட் சிலபஸ்ல இருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் என்னென்ன, நம்ம நாலேஜை வச்சு எத்தனை கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணிருக்கலாம், ஓகேங்களா, அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த வீடியோல கெஸ் பண்ணி எது எதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிருக்கலாம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோல அடுத்தடுத்த கண்டென்ட் வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? வேற ஏதேனும் சந்தேகங்களோ அல்லது வேற ஏதேனும் கேள்வி புத்தகத்திலிருந்து கேட்கப்பட்டு நான் மறந்துட்டு இருந்தேனா, நான் தெரியாம விட்டுட்டு இருந்தேனா கீழே அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? எல்லாருக்கும் பயன்படட்டும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேற ஏதேனும் சந்தேகங்களோ கருத்துக்களோ இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளைக்கு வீடியோல சந்திப்போம். நன்றி.